ஏ ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னா, வரலாற்றில் நடந்த ஒரு புரட்சிகரமான உண்மை சம்பவத்தை பேஸ்டா வச்சுக்கிட்டு எடுக்கப்பட்ட ஒரு படத்தோட தான் நான் எனக்கு வந்திருக்கேன். அதுவும் நம்ம வாழ்நாளில் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மைனூட்டான ஒரு சின்ன விஷயம் வரலாற்றையே புரட்டி போட்டிருக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நமக்கு தெரியாத பல உண்மைகளை இந்த படத்துல பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே ரேடியம் பத்தி எந்த அளவுக்கு தெரியும்? ரேடியம்னா வெளிச்சம் பட்டு இருட்டுல க்ளோ ஆகும், நிறைய வாட்ச்ல பார்க்கலாம், டாய்ஸ்ல எல்லாம் பார்க்கலாம், அவ்வளவுதானே தெரியும். ஆனா அந்த ரேடியம்ல ரேடியேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? 19வது நூற்றாண்டுடைய தொடக்கத்துல வாட்சங்கள்ல ரேடியம் வைக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்ண பல பெண்களுக்கு அந்த சின்ன ரேடியம்ல இருந்த ரேடியேஷன் மூலியமா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பேராபத்து ஏற்பட்டிருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைம்ல இருந்த ஒரு பெண் அந்த ரேடியமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. ஆனா அந்த ரேடியம் மூலியமா பணம் சம்பாதிச்சிட்டு இருந்த பல கம்பெனிகள் அந்த பொண்ணு போட்ட கேஸை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பண்ணிருக்காங்க. அதுக்கு இடையில அந்த பொண்ணு எப்படி போராடி அந்த வழக்குல வெற்றி பெற்றாங்க, அது மூலியமா பல கோடி உயிரை எப்படி காப்பாத்தினாங்க அப்படின்ற கதையை, ரியல் ஸ்டோரியை உண்மைக்கு நிகராக சொன்ன ஒரு படம் தான் Radium Girls. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகள்லாம் உங்க போனை தேடி வரும். ஓபன் பண்ணா 19th century radium கண்டுபிடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்காக வந்த காலகட்டம். குறிப்பா ரேடியம் உடைய ஆபத்தான விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட நாலேஜே இல்லாத ஒரு காலகட்டம். அமெரிக்க தெருக்கள்ல விதவிதமா ரகரகமா கூவி கூவி விற்கப்பட்டுட்டு இருந்தது இந்த ரேடியோ ஆக்டிவ் ப்ராடக்ட்ஸ். மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ஆபத்து தெரியாம புதுசா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. தோ இந்த மாதிரி ரேடியோ தோர்ன்ற ஒரு கம்பெனி ரேடியோ ஆக்டிவ் வாட்டரை ரொம்பவும் ஃபேன்சியா பாட்டில் அடைச்சு இதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா தோல் மினுமினுக்கும் பளபளக்கும் தோற்றம் பெறும், கூடவே உங்கள் உடலும் பலமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு வித்துட்டு இருக்கக்கூடிய காட்சியிலேயே இந்த படத்துடைய டைட்டில் போட்டு இந்த படத்தை ஆரம்பிக்க, முதல் உலக போர் முடிஞ்சு அமெரிக்கால இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஏற்பட்ட காலகட்டம். அப்ப பெண்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிச்சு, கூடவே பெண்கள் எல்லா துறைகளிலும் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் நியூ ஜெர்சில அமெரிக்கன் ரேடியம்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனில கம்ப்ளீட்டா பெண்களை மட்டுமே வேலைக்கு அமர்த்தி இருந்தாங்க. அங்கிருந்து தான் இந்த படத்துடைய கதையை ஆரம்பிச்சிருக்குது. அந்த கம்பெனிக்கு புதுசா வேலை செய்யறதுக்கு ஒரு பொண்ணு வராங்க. அந்த பொண்ணை அந்த கம்பெனியோட லேடி சூப்பர்வைசர் கூட்டு வந்து அந்த கம்பெனில என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆக்சுவலி இந்த வாட்ச் டைல் எல்லாம் நம்பர் இருக்கும் தெரியுமா, அதுக்குள்ள ரேடியம் இருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. அந்த ரேடியம் அப்ளை பண்ற வேலை தான் பாக்குறாங்க. இது ரொம்ப சிம்பிள். பிரஷ் ரேடியம்ல டிப் பண்ணணும், அதை எடுத்து அப்படியே வாயில வச்சு லிக் பண்ணணும், அதுக்கப்புறமா டயல்ல பெயிண்ட் பண்ணணும். நல்லா வேலை செய்யறவங்க ஒரு நாளைக்கு 200 டயலுக்கு மேல பெயிண்ட் பண்ணுவாங்க. நீயும் நல்லா பார்த்து பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து சூப்பர்வைசர் போக அந்த இடத்துல தான் இந்த படத்துடைய ஹீரோயினான பெஸ்ஸியை காட்டுறாங்க. அவங்க சொன்ன மாதிரிலாம் நாக்குல லிக் பண்ணிட்டு இருக்காத, இதை கையிலேயே தடவிட்டு நீ அடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை டயல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி புது பொண்ணு கேட்க, நான் 40-45 தான் பண்ணுவேன், நான் பிரஷர் எல்லாம் ஏத்திக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோன்னு சொல்ல, அந்த பொண்ணு அப்படியான்னு கேட்டுட்டு அவன் நாக்குல நக்கி வேலைய ஆரம்பிச்சிடறா. ஆனா பெஸ்ஸியோ அதை பண்ணவே மாட்டா. ரொம்ப கம்பெனிக்கு பொறுப்பா இல்லாம அதே சமயம் ஹைஜீனையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி மேற்போக்கா வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள். நம்ம பெஸ்ஸிக்கு ஒரு அக்கா இருப்பாங்க, அவங்க பேர் ஜோஸ்பின். அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனில தான் வேலை செய்யறாங்க. இவங்களுக்கு அம்மா அப்பா கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க. வீட்டுல ஒரே ஒரு தாத்தா மட்டும் தான். அவர் ஒரு ரிட்டையர்ட் பர்சன். வீட்டுல ஜாலியா உட்காந்துட்டு ரேடியோ கேட்டுட்டு இருக்க இதுல நம்ம பெசி எதை பத்தியும் கவலைப்படாத கடைக்குட்டி. வீட்டுக்கு வந்தோன்னு தாத்தா கூட உட்காந்துக்கிட்டு ரேடியோ கேட்க ஆரம்பிச்சிடறா. ஆனா ஜோஸ்பின் ரொம்பவும் பொறுப்பானவங்க, வந்து ரேடியோ ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒழுங்கா ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா ரேடியோ கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த குடும்பத்துல மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலுமே வந்து ரொம்பவும் பொறுப்பானவங்க இந்த ஜோஸ்பின் தான். குடும்பத்துல மட்டும் கிடையாது, கம்பெனிலயும் அவங்க பயங்கர பொறுப்பு. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வேலையில டாப்பா இருப்பாங்க தெரியுமா, ஸ்டார் ஆஃப் the month எல்லாம் வாங்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் இவங்க கம்பெனிக்கு அந்த கம்பெனியுடைய ஃபோர் மேனான ராய்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வராரு. ஒரு முதலாளி மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் வராருன்னு அப்படின்னு தெரிய வர ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா எங்க இருக்காரு. அவரை பார்த்த உடனே நம்ம பெசிக்கு ரொம்பவும் பிடிச்சி போயிடுது. அது மட்டும் இல்லாம அவருடைய பேக்ல கம்யூனிஸ்ட் சிம்பிள் பாக்குறா. அந்த சமயத்துல கம்யூனிசம் எப்படி பார்க்கப்படுது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா பெசிக்கு இது பிடிச்சி போயிடுது. நேரா தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு புது போட்டோகிராஃபர் வந்திருக்காண்டி, பார்க்கறதுக்கு அலைப்பாயுதே மாதவன் மாதிரி இருக்காண்டி அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டே இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு அந்த ஃபோர்மேன் ராய்டர் வராரு. வந்து ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி. எதுக்காக அந்த மீட்டிங் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சும்மா நல்லா ஒர்க் பண்றவங்களை பாராட்டுறதுக்காக. அதுல குறிப்பா இந்த பிரான்ச்ல மேனேஜர் லீச்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, நிறைய ஒர்க்லாம் பண்ணி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டவும், அதே மாதிரி போன மாசம் இங்க இருக்கிறதுலே ஒருத்தங்க அதிகமான டைல்ஸ் வந்து பெயிண்ட் பண்ணிருக்காங்க. அது வேற யாருமே இல்ல, மிஸ் ஜோஸ்பியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெஸ்ஸியோடைய அக்காவை தான் கூப்பிடுறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அவங்க தான் நிறைய டயல் பண்ணிருக்காங்க. அதனாலே அவங்கள பாராட்டுற விதமா ஏதாவது பணம் காசு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதே ரேடியோ ஆக்டிவ் வாட்டர் தான் இவங்களை பாராட்டுற விதமா கம்பெனி கொடுக்குற அதிசய பொருள் ரேடியோ ஆக்டிவ் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி அக்கா ஜோஸ்பின் இப்படிதான். இப்படி அந்த மீட்டிங் முடியுது, எல்லாரும் போட்டோகிராஃப் எடுத்துக்கிறாங்க. கட் பண்ணா நம்ம பெஸ்ஸி அதுக்கப்புறம் அக்கா ஜோஸ்பின் அவங்களுடைய ஃப்ரெண்ட் 3 பேரும் உட்காந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அப்ப அந்த இடத்துக்கு போட்டோகிராஃபர் வால்ட் வராரு. இவங்க அப்படியே ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு கிளம்பும் போது நைட்டு கேர்ள்ஸ் பார்ட்டி இருக்கு, வேணா நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோனுடைய ஃப்ரெண்டு சொல்லி விட்டுற. கட் பண்ணா வீட்டுல நம்ம அக்கா ஜோஸ்பின் தான் காட்டுறாங்க. அவங்க கணக்கு வழக்கு பொறுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம பெசியை கூப்பிட்டு எதுக்கு போன மாசம் அவ்வளவு கம்மியா டைல்ஸ் பண்ணிருக்க, நம்ம குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குன்னு தெரியுதுல, நல்லா வேலை செஞ்சா நல்லா சம்பாதிக்கலாம்ல அப்படின்னு மாதிரி சொல்ல, அடடடட ஆபீஸ்ல தான் டார்கெட் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா வீட்லயே வந்து இப்படி சொல்லிட்டு இருக்க, சும்மா இருக்கா, நம்ம தான் பார்ட்டிக்கு போக போறோம்ல, கொஞ்சமாச்சும் பார்ட்டி மூடுக்குவாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனே இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடி திருட்டுத்தனமா அவங்களுடைய ஃபேக்டரிக்குள்ள போறாங்க. எதுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த ரேடியம்லாம் எடுத்து மூஞ்சில இப்படி ஆர்டிஸ்டிக்கா பெயிண்ட் எல்லாம் அடிச்சுக்கிட்டு நல்லா க்ளோவா பார்ட்டிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. ஆனா அப்ப சடனா யாரோ உள்ள வர சத்தம் கேட்க எல்லாரும் பயந்து போய் அங்கேயும் இங்கேயுமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா கடைசியில் அங்க வந்தது நம்ம போட்டோகிராஃபர் வால்ட் தான். அப்ப அப்படி பயந்து போய் நம்ம ஹீரோயின் ஒளிஞ்ச இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா அந்த மேனேஜர் லீச்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க இல்லையா, அவருடைய ரூம்ல தான். அந்த ரூம்ல நின்னுக்கிட்டு இப்ப வந்த போட்டோகிராஃபர் கிட்ட இப்ப நம்ம ஹீரோ நின்னு பேசிட்டே இருக்கும்போது அப்ப தெரியாதனமா அங்க இருந்து ஒரு டைல நகர்த்துறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை பார்த்தோன்னு பெசி செம ஷாக் ஆகுறா. அதுக்கு காரணம் அந்த போட்டோல இருக்கிறது இவளுடைய மூத்த அக்காவான மேரி. அதான் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன இல்லையா, அவங்க இறந்து போய் 3 வருஷம் ஆகுது. அவங்க போட்டோ எப்படி இந்த மேனேஜருடைய ரூம்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. கூடவே அக்காவுடைய போட்டோவை பார்த்தோம் லைட்டா கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. அம்மா அப்பா இல்லாத எங்களை ஒரு அம்மாவா இருந்து பாத்துக்கிட்டே என்னுடைய அக்கா மேரி தான், அவளுக்கு உடம்பு சரியில்லாம 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷனலா நம்ம ஹீரோனாக. அப்ப டக்குன்னு நம்ம போட்டோகிராஃபர் கட் பண்ணி உங்க பார்ட்டிலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்த வாரம் எங்க பார்ட்டி இருக்கு வரியா அப்படின்னு கேட்க எனக்கு பார்ட்டிஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோன் அப்படியே சந்தோஷமாக கட் பண்ண அடுத்த நாள் காலையில காட்டுறாங்க. தூங்கி எழுந்த உடனே நேத்து மேனேஜர் ரூம்ல அக்காவுடைய போட்டோவை பார்த்தாங்க இல்லையா, அதுல இருந்தே நம்ம பெசிக்கு அக்காவுடைய ஞாபகம் வந்துருது. அதனாலே அக்காவுடைய அந்த பழைய பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து கிளறி பார்த்துட்டே இருக்கும்போது அப்போ அவங்களுடைய டைரி ஒன்னு இவங்க கண்ணுக்கு படுது. அதை அப்படியே புரட்டி பார்த்துட்டே இருக்கும்போது அதுல ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இவங்களுக்கு தெரிய வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க கம்பெனி மேனேஜர் அந்த லீச் இருக்காரு இல்லையா, அவரும் இவங்க அக்கா மேரியும் காதலிச்ச மாதிரி சில விஷயங்கள் இவங்களுக்கு தெரிய வர இவங்களுக்கு ஷாக்கிங் ஆகுது. கூடவே இந்த விஷயத்த உடனே நம்ம அக்கா ஜோஸ்பின் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அக்காவுடைய ரூமுக்கு ஓடி வந்து பார்த்தா அங்க அக்கா ஒரு மாதிரி பரிதாபமான நிலைமையில இருக்காங்க. என்னன்னு பார்த்தா பாத் டப்ல உட்காந்துட்டு இருக்காங்க, வாயில இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்குது. என்னன்னு கேட்டா திடீர்னு ரெண்டு பல்லு கொட்டிடுச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கே ரொம்பவும் டயர்டா இருக்காங்க. இதை பார்த்த உடனே உடனே ஹாஸ்பிட்டல் போலாம் வாக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ எனக்கு ஒண்ணும் இல்ல, லைட்டா கொஞ்சம் டயர்டா இருக்கு, எனக்கு கொஞ்ச நேரம் தனியா விடு, அதுவே சரியா போயிடும், எனக்கு ஜுரம் ஏறம் எதுவுமே இல்ல, டயர்டா மட்டும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, இது நம்ம பெசிக்கு மனசே கேட்கல. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நேரா அந்த ஃபோர்மேன் ராய்டர் இருப்பார் இல்லையா, அவரை மீட் பண்ணி இந்த மாதிரி கம்பெனில இருந்து டாக்டர் வீட்டுக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்க, யாரு எதுக்கு அனுப்பணும் போது, அதான் சார் எங்க அக்கா ஜோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எந்த ஜோன்னு யாருன்னே தெரியாத மாதிரி கேட்க, அதான் சார் போன மாசம் அந்த பிரைஸ் எல்லாம் கொடுத்தீங்களேன்னு போது, ஓ அந்த பொண்ணா, சரி ஓகே கவலைப்படாத, கம்பெனி டாக்டரை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரு நல்ல மனசா சொல்லிட்டு அவர் கிளம்பிட, இப்ப பெசி வேலைக்குள்ள வந்தா மேனேஜர் லீச் கூப்பிட்டு விட்டுருக்காரு. அங்க போனா என்னது இது டைல பெயிண்ட் பண்ணிருக்க, 4 இருக்க வேண்டிய இடத்துல 5 இருக்குது, 6 பார்த்தா 8 மாதிரி இருக்குது, இப்படி எல்லாம் வேலை செஞ்சிருந்தேன்னு வச்சுக்கோ ஏன் வேலைக்கே ஆகாது, இந்த மாசம் உனக்கு பாதி சம்பளம் கட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட, என்ன இவன் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கான், இவனை போய் நம்ம அக்கா லவ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பெசி யோசிக்க ஆரம்பிச்சிட. கட் பண்ணா அன்னைக்கு ஈவினிங்கே கம்பெனில இருந்து கரெக்டா டாக்டர் வீட்டுக்கு வந்துட்டாரு. என்னமா உனக்கு என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஃபீவர்லாம் இல்ல டாக்டர், உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்குது, வலிக்குது, ரெண்டு பல்லு வேற திடீர்னு கொட்டிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவரும் செக் பண்ணி பாக்குறாரு. செக் பண்ணிட்டு எல்லாம் செக் பண்ணிட்டாமா, எல்லாம் நார்மலா தான் இருக்குது, இருந்தாலும் பிளட் எடுத்துக்கிறேன், சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அங்கிருந்து அவர் கிளம்பிட. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி அக்காவும் தங்கச்சியும் பேசிட்டு இருக்காங்க. பெஸ்ஸியா புலம்பிட்டு இருக்கா. ஏன்னா அந்த போட்டோகிராஃபர் ஒரு பார்ட்டி கூப்பிட்டான் இல்லையா, அவன் வேற கம்யூனிசம் எல்லாம் பேசுறான், நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பான் போல இருக்கு, அவன் கூட போயிட்டு நான் என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி இவங்க வருத்தப்பட, அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த அரசியல் நியூஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொல்றாங்க, டாபிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க. பரவாயில்லையே உனக்கும் நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அடுத்த சீனே அந்த போட்டோகிராஃபர் கூட நம்ம ஹீரோயின் ஒரு பார்ட்டி கிளம்ப, அவனா மறைஞ்சு மறைஞ்சு அந்த பார்ட்டி கூட்டு போறான். கூடவே வந்து பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு எல்லாம் சொல்லி தான் உள்ளே போறான். என்னடா ஒரு பார்ட்டிக்கு பாஸ்வேர்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா, ஆக்சுவலி இந்த பார்ட்டியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கம்யூனிஸ்ட் கொள்கையை வந்து ஃபாலோ பண்றவங்க. ஆனா அமெரிக்காவும் ஒரு கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரி இல்லையா, சோ அதனால தான் இவங்க மறைஞ்சு மறைஞ்சு இப்படி மீட் பண்ணுவாங்க. அப்படி உள்ள போன உடனே முதல்ல நம்ம போட்டோகிராஃபர் வால்ட் வந்து நம்ம ஹீரோனுக்கு எட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் உமனை இன்ட்ரோ கொடுக்குறாரு. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா போட்டோகிராஃபர் தான். ஆனா உழைக்கும் வர்க்கத்துக்காக போராடக்கூடிய அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய மாதிரியான போட்டோ எடுக்கக்கூடிய ஒரு போட்டோகிராஃபர் தான் இந்த எட்டா. இவங்க போட்டோகிராஃபர்னு தெரிஞ்ச உடனே அப்படின்னா அந்த மோஷன் பிக்சர்ஸ்லாம் எடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோன் கேட்கறாங்க. அதெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோமா, அதெல்லாம் சினிமாக்காரங்க தான் எடுப்பாங்க. அன்றாட வாழ்க்கையில உழைச்சு உழைச்சு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமும் கிடைக்காம போராடிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குரல் கொடுக்கிற விதமா தான் எங்களுடைய போட்டோகிராஃப்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சிகரமா எட்டா பேசிட்டு இருக்க அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பேசி பாக்குறா. ஒவ்வொருத்தவங்களும் வந்து தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கம்யூனிசம், அதுல இருக்கக்கூடிய உணர்வு, கொள்கைகள் இதுல ஊறி போனவங்களா தான் இருக்காங்க. இந்த இடத்துல பெசி பொருந்தியும் பொருந்தாமலா தான் இருக்கா. அதனாலேயே அவ வெளில வந்து நின்னுட்டு இருக்க. அப்ப நம்ம ஹீரோ போட்டோகிராஃபர் வந்துறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது தன்னுடைய அக்கா ஜோஸ்பினுக்கு உடம்பு சரியில்லாம இருக்க விஷயத்தை இப்ப இவனுக்கு சொல்ல, டக்குன்னு அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து இவங்களை போய் மீட் பண்ணு, கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்த காட்சி அவங்கள மீட் பண்ணதுக்காக அக்காவை கூட்டு போக நம்ம ஹீரோ சொன்ன லேடி ஒன்னும் டாக்டர் கிடையாது, அவங்க ஏதோ கன்சியூமர் லீக்னு சொல்லிட்டு வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்குலாம் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. அவங்க கிட்ட எதுக்குடி கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அக்கா ஜோஸ்பின் கேக்குறாங்க. பட் இருந்தாலும் போய் தான் பாப்பமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தா, சொல்லுங்கம்மா நீங்க எந்த கம்பெனில ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கற மாதிரி ஒரு கேள்வி அவங்க கேட்க, நாங்க இந்த மாதிரி அமெரிக்கன் ரேடியம்ல ஒர்க் பண்றோம் மேம் அப்படின்னு சொல்ல அந்த பேரை கேட்ட உடனே, பொண்ணுங்களா நான் சொல்றதை நல்லா காது கொடுத்து கேளுங்க, உங்களை மாதிரியே ரேடியமால பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலி நாங்க அவங்களுடைய டேட்டாஸை தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய போராட்டமே இதுதான். நாடு முழுக்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்ல எம்ப்ளாயிஸ்களுக்கே தெரியாம அவங்க மேல அந்த கம்பெனி செலுத்திட்டு இருக்கக்கூடிய விஷத்தன்மையை பத்தி தான் நாங்க டேட்டாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இந்த அமெரிக்கன் ரேடியம் கம்பெனில உங்களுக்கே தெரியாம அந்த ரேடியம் உடைய விஷத்தன்மையை உங்க உள்ளுக்குள்ள நீங்களே செலுத்திட்டு இருக்கீங்க. அது மூலியமா உங்க உடம்புல இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் பாதிக்கப்படும், எலும்புகள் பாதிக்கப்படும், கேன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுன்னு சொல்லிட்டு போக, இதை கேட்ட நம்ம பெஸ்ஸி என்னங்க சொல்றீங்க, ரேடியம் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு தானே எல்லா இடங்களையும் விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க, எல்லாரும் பயன்படுத்த கூட செய்யறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்க 100% உண்மைதான். ஆனா அதோடைய பாதிப்புகள்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது, உங்களை மாதிரியே நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் இதெல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அக்கா ஜோஸ்பியன், இதெல்லாம் நீங்க சொல்லும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுது. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே கம்பெனில தான் எங்க அக்கா மேரியும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு நாள் அவ இறந்து போயிட்டா. அவளை செக் பண்ண எங்க கம்பெனி டாக்டர் சிஃபிலிஸ் நோயால தான் அவ பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, சிஃபிலிஸ்ன்றது ஒரு விதமான பாலியல் நோய், கிட்டத்தட்ட எய்ட்ஸ் மாதிரி. அந்த நோய் வந்து தான் இவங்க அக்கா இறந்து போயிருக்கிறதா அந்த கம்பெனி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதை மிஸ்ஸஸ் வில்லிஸ் கேட்ட உடனே, ஆமா தானே, சிஃபிலிஸ்ன்றது ஒரு பாலியல் நோய், அது ஒரு பொண்ணுக்கு இருக்குன்னு தெரிஞ்சாலே அவங்களே மறைச்சிடுவாங்க, வெளி உலகத்துக்கு சொல்லவே மாட்டாங்க, அதுக்காகவே போய் சொல்லி அந்த மாதிரி கதையை மாத்திருப்பானுங்கம்மா. ஆனா கண்டிப்பா உங்க அக்கா அந்த ரேடியம் கம்பெனினால தான் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருப்பாங்க. நீங்க 2 பேர் மட்டும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கம்பெனி மேல கேஸ போட்டு உங்களை மாதிரியே பாதிப்படைய போற பல பெண்களுடைய வாழ்க்கையை நம்ம காப்பாத்தலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல, நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, நாங்க வந்து ட்ரீட்மெண்ட்காக தான், இதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட அடுத்த சீனே இப்ப ஜோஸ்பியனை தான் காட்டுறாங்க. எப்படி பெசிக்கு ஜோஸ்பியன் ஒரு பொறுப்பான அக்காவோ அதே மாதிரி ஜோஸ்பியனுக்கு பொறுப்பான அக்காவா இருந்தவங்க தான் மேரி. அவங்க கல்லறையில நின்னுக்கிட்டு அவங்க கூட இருந்த நாட்கள் எல்லாம் ஜோஸ்பியன் இப்ப நினைச்சு பார்க்க, இப்ப கட் பண்ண அன்னைக்கு ராத்திரியே அந்த கம்பெனியுடைய டாக்டர் நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வராரு. வந்துட்டு டெஸ்ட் ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சுமா, சொல்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, உனக்கு வந்திருக்க நோய் செஃபிலிஸ்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு ஜோஸ்பியன் கோவப்படுறாங்க. நான் ஒரு வெர்ஜின், எனக்கு எப்படி இந்த நோய் வரும் அப்படின்ற மாதிரி கேட்க, டெஸ்ட் ரிசல்ட் சிம்டம்ஸ்லாம் அப்படிதான் சொல்லுது, இதுக்கு கியூரும் கிடையாது, பார்த்து பத்திரமா இருந்துக்கோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரு கிளம்பிட அவ்வளவுதான். இந்த மேட்டர் தாத்தாக்கு தெரிஞ்ச உடனே நம்ம ஜோஸ்பினை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடாரு. ஏன்னா அது ஒரு பாலியல் நோய் இல்லையா, அது ஒரு தொற்று நோய் வேற, சொல்லவே தேவையில்ல பெருசுங்க. சோ நம்ம அக்கா ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி தாத்தா திட்டுற, அவ்வளவுதான் அழுதுகிட்டே போயிட்டு ரூம்ல போய் படுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பேசி போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அப்போதான் இவங்க அக்கா மேரி எழுதின டைரி அவங்க புரட்டி பார்க்கும்போது அதுல ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அக்கா மேரி அந்த கம்பெனில ஒர்க் பண்ணும்போதே அந்த மேனேஜர் ஒருத்தர் இருப்பார்ல லீச்சுன்னு சொல்லிட்டு, அதை இவங்க 2 பேரும் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கூட வச்சிருப்பாங்களே, அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ரேடியம் நாக்குல வச்சு லிக் பண்ணாத, அது ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை வந்து இவங்க எழுதி வச்சிருப்பாங்க. இதை பார்த்த உடனே தான் ஒருவேளை மிஸ்ஸஸ் விலி சொல்றது உண்மைதானோ, நம்ம அக்கா இறந்ததுக்கு பின்னாடியும் இப்போ நீ பாதிப்படைஞ்சதுக்கு பின்னாடியும் அந்த ரேடியம் தான் இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இறந்து போன அக்காக்கும் இப்ப பாதிக்கப்பட்ட அக்காக்கும் நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக போராட முடிவு பண்ண அடுத்த சீனி அவங்க இறந்து போன அக்காவுடைய பாடியை வெளியில எடுக்கிறாங்க. அதை அட்டாப்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது அவங்க சிஃபிலிஸ் நோயாலலாம் சாகல, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க உடம்பு முழுக்க ரேடியேஷன் இருக்கு, அதனால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரிய வர அவ்வளவுதான் மனசு உடஞ்சு போறாங்க. வீட்டுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த ரேடியம் பொருள்லாம் இருக்குல்ல, இது நாள் வரைக்கும் பெருமையா ஃபேன்சியா நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க தெரியுமா ரேடியம், அது எல்லாத்தையுமே வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. தன்னுடைய அக்கா இப்படி கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்காங்களே, இதுக்கெல்லாமே காரணம் அந்த கம்பெனி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி மேலேயும் கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 2 பேருமே இன்னுமே அந்த கம்பெனில தானே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதனால இவங்களையும் அந்த மிஸ்ஸஸ் வில்லிஸ் இருக்காங்களே அவங்க கொண்டு போயிட்டு ஒரு புது டாக்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம ஹீரோயின் பெஸிக்கு இன்டர்னலா எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா அவ ஒருபோதும் அந்த ரேடியமை நாக்கால லீக் பண்ணிருக்க மாட்டா. ஆனா இதுல சோகம் என்னன்னா பல வருஷமா அந்த கம்பெனிக்காக மாங்கு மாங்குன்னு உழைச்சிட்டு இருந்த ஜோஸ்பேன் அவ லீக் பண்ணி தானே பண்ணுவா. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவ உடல் முழுக்க ரேடியம் பரவி பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கா. இன்னும் ஒரு 2 வருஷம் தான் அவ உடம்புல இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்லாம் அழிஞ்சு எலும்புகள்லாம் செதஞ்சு கண்டிப்பா அவளுக்கு மரணம் நிச்சயம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும்போது பாவம் ஜோஸ்பின் ஒரு பக்கம் கதறி கதறி அழுவுறா. அவளால வலிகளை தாங்க முடியல. இந்த பக்கம் நம்ம பெசி அவளுடைய புது நண்பர்களான அந்த கம்யூனிஸ்ட் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பல விஷயங்களை பண்றா. குறிப்பா மீட்டிங்ல வந்து மக்களுக்காக போராடின நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்குதுன்னு இப்படி மக்கள் இறங்கி போராடுறது மூலியமா அந்த அதிகார வர்க்கத்துக்கே அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது இந்த ரேடியம் கம்பெனியை பத்தியும் அந்த ரேடியம் மூலியமா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அவலங்களை பத்தியும் இவங்க கிட்ட சொல்லி போராட வச்சா கண்டிப்பா இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் சொல்லிட்டு அந்த கம்பெனிகளுடைய முகத்திரையை கிழிக்கிறதுக்காக நம்ம ஹீரோயின் களத்துல இறங்க. இதுக்கடையில அந்த கம்பெனி மேனேஜரை தான் காட்டுறாங்க. அந்த லீச் நம்ம பெசியுடைய அக்காவுடைய காதலன். அவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பல வருடங்களா அந்த கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால அவருக்குமே அது அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்க அப்போ அந்த கம்பெனிக்குள்ள நுழைஞ்ச நம்ம ஹீரோயின் நேரா போயிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க, தயவு செஞ்சு அதை லீக் பண்ணாதீங்க, அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பே வரப்போகுது. 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அக்கா இறந்து போனா இதனாலதான் இறந்து போயிருக்கா, தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க, இந்த வேலையை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து கத்துறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. இதுல அங்க சூப்பர்வைசரா ஒர்க் பண்ண லேடி இருக்காங்களே அவங்க இவங்களை பிடிச்சி தரத்தரன்னு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகும்போது என்ன அமைதியாக்கக்கூடிய உரிமை இதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாது, ஏன்னா இந்த வேலையை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப வீட்டுக்கு வர. வீட்டுக்கு வந்தா தாத்தா வழக்கம் போலதான் இந்த பெரியவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க இல்லையா, வீட்டுல வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரே ஆள் நீ தான், இப்ப நீயும் வேலையை விட்டுட்டா இப்ப புவாக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரியாம பேச டென்ஷனான நம்ம ஹீரோயின் ஹீரோவை பார்க்கறதுக்காக வந்தா அவருமே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எங்க போராட்டம் இந்த கம்யூனிசம் பேசுது இதெல்லாம் ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கும், டக்குன்னு யார் வேணாலும் நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஆனா எங்க கூட சேர்ந்து போராடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் வேணும், அதுதான் பேஷன்ஸ். இவ்வளவு பெரிய கம்பெனிஸ் அரசாங்கம் இதெல்லாம் எதிர்த்து போராடுறது சாதாரண விஷயமே கிடையாது, அதுக்கு நிறைய போராட்டங்களை பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்ல அடுத்த நாளே நம்ம ஹீரோயின் போராட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களை காப்பாத்தணுமே, அந்த ஃபேக்டரிக்கு வெளியில நின்னுகிட்டு கத்துறாங்க கத்துறாங்க, தயவு செஞ்சு உள்ள போகாதீங்க, இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ரேடியம் நம்ம உயிரை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்குது, தயவு செஞ்சு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கத்துறாங்க கதறாங்க. ஆனா ஒரு யூஸுமே இல்லை, யாருமே இவங்க பேசுறத கண்டுக்க கூட இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட், அதுக்காக தானே வேலைக்கு போறாங்க. சோ அதனால நம்ம ஹீரோயின் சொல்றத காதுல கூட கேட்காம அவங்க ஃபேக்டரிக்குள்ள போயிட அன்னைக்கு ராத்திரியே கம்பெனில இருந்து 2 பேர் இவங்களை மீட் பண்ணதுக்காக வராங்க. தலைக்கு $300 தரோம், கம்பெனிக்கு எதிராக பேசுறதை இதோட நிறுத்திக்கோங்க, இதுல சைனை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயின் யோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க. ஆனா அக்கா வந்து இப்ப இருக்கிற நம்ம நிலைமையில இந்த பணம் ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அக்கா நம்மள ஆஃப் பண்ண பாக்குறாங்க, எதுவா இருந்தாலும் மிஸ் வீலிச நாளைக்கு சந்திக்க போறோம்ல அங்க போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மீட் பண்ணதுக்காக போனா அங்க வந்து நம்ம ஹீரோனுடைய அக்கா இறந்து போன மேரி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஒர்க் பண்ண ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேடியமால பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்குது. அவங்க இந்த கேஸுக்கு ஒத்துழைக்கிறதுக்காக வந்திருக்க கூடவே நம்ம ஹீரோயின் பக்கத்துலேயே ஒரு பொண்ணு வேலை செஞ்சுட்டு இருப்பா இல்லையா, ஃபர்ஸ்ட் சீன்ல காமிச்சாங்களே, அவளுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக வர வெறும் $300 கொடுத்து உங்களை ஆஃப் பண்ண பாக்குறாங்க. அதை மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்க சைன் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரேடியமால எந்த ஒரு பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளி உலகத்துக்கு சொல்லிடுவாங்க. சோ நம்ம எதிர்த்து போராடுறது மட்டும் தான் ஒரே வழி. ப்ராப்பரா அந்த கம்பெனி மேல கேஸை போட்டு ரேடியம் வெளி உலகத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்தணும். அது மட்டும் இல்லாம அது மூலியமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நம்ம நஷ்ட இடம் வாங்கி தரணும். அது கூட கம்பேர் பண்ணும்போது இந்த $300 ஒரு துரும்பு கூட சமம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இப்போ இவங்க சொல்ல எல்லாம் கரெக்டு தான். ஆனா அவ்வளவு பெரிய கம்பெனி எதிர்த்து கோர்ட்ல வாதாடுறதுக்கு யார் வருவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது யாராச்சும் ஒருத்தர் கூட வராம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மூலைகளும் இவங்க ட்ரை பண்றாங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. எல்லாருமே வந்து அந்த கம்பெனி நேமை கேட்ட உடனே நாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில அந்த கம்பெனி ஆட்களும் வந்து பாத்தீங்கன்னா சில சூழ்ச்சிகள்லாம் பண்றாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜோசபின் எப்ப பார்த்தாலும் அவங்க அக்காவுடைய கல்லறையில உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வாழ போறதே இன்னும் கொஞ்ச நாள் இல்லையா, அதனால அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அப்போ ஒரு வழியா ஹென்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வக்கீல் அவர் இந்த கேஸ்ல வாதாடுறதுக்கு முன்னுக்கு வராரு. கவலையப்படாதீங்க, இந்த கேஸ்ல நாம ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அதுக்கு ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், இந்த ரேடியம் ஒரு பாய்சனஸ் அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டாலே போதும் அப்படின்னு மாதிரி சொல்ல, அதை எப்படி நம்ம நிரூபிச்சு காட்ட முடியும், அதை நம்ம ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, அதை ஆல்ரெடி ஒருத்தங்க பண்ணிட்டாங்க. அவங்க பேர் தான் கேத்ரின் ட்ரிங்கர். அவங்க அந்த ரேடியம் ஒரு பாய்சனஸ் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா அதை அந்த கம்பெனிக்காரங்க காசை கொடுத்து மாத்திட்டானுங்க. சோ நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஈஸியாவே இதை நம்ம நிரூபிக்க முடியும். நானும் ஒரு பொண்ணை பெத்தவன் தான், சோ கவலையப்படாதீங்க, நம்ம இதுல ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டடா பேச, இதுக்கிடையில நம்ம ஹீரோயின் பெஸியை வந்து பயமுத்துறானுங்க, ஃபாலோ பண்றானுங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஹீரோயின் இந்த கேஸ்க்குள்ள இன்வால்வ் ஆனதுக்கு அப்புறமா அந்த கம்பெனி கொடுக்குற குடைச்சல் தான். இப்படியே நாட்கள் போது நியூ இயரும் வருது. அந்த நியூ இயரை வந்து நம்ம பெஸியும் அவங்க அக்கா வந்து பாத்தீங்கன்னா எங்க செலிப்ரேட் பண்றாங்கன்னா அந்த கம்யூனிஸ்ட் டீம் இருக்காங்களே, அந்த ரகசிய மீட்டிங்லாம் போடுவாங்களே, அவங்க கூட தான் வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க. அவங்க பெருசா வந்து பார்ட்டி மாதிரி பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பார்ட்டியில ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்க. ஜோஸ்பினை எந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸி பாத்துக்கிறாங்க. இதுக்கிடையில ஸ்டேஜ்ல ஏறி ஒரு பயங்கரமான வீர வசனத்தையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அமெரிக்கன் ரேடியம் அவங்க முகத்திரையை நான் கிழிப்பேன், அந்த ரேடியமால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வெளி உலகத்துக்கு நான் கொண்டு வருவேன், இந்த மாதிரி அநீதி எங்கேயுமே நடக்காம நான் பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உணர்ச்சி வச பொங்க அவங்க பேசிட்டு இருக்க, அப்ப சடனா கதவெல்லாம் உடைச்சுக்கிட்டு அங்க போலீஸ் வராங்க. எஸ், அந்த கம்பெனிக்காரங்க ஏவி விட்டானுங்க. வந்து ஒரு சில பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அதுல நம்ம ஹீரோனும் இன்க்ளூடட். நம்ம ஹீரோயின் போட்டோகிராஃபர் எட்டா இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு செல்லுல போட்டுறாங்க. அப்பதான் எட்டாவை பார்த்து நம்ம ஹீரோயின் கேக்குறாங்க, ஆமா உங்க சொந்த ஊர் எது, இங்க எப்படி வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என் சொந்த ஊர் ஹோக்லோகோமா, அங்க எங்க அப்பா ஸ்டூடியோ வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்புறம் எப்படி இங்க வந்தீங்கன்னு கேட்கும்போது, எல்லா ரேசிசம் தான், அங்க நாங்க இருந்தப்போ நாங்க இருந்த பகுதியில ஒரு பிளாக் ஒரு ஒயிட் பொண்ணை தொட்டுட்டான், அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்க இடத்தையே அழிச்சு எரிச்சிட்டானுங்க, ஆனா உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏன் இப்படி நடக்குது நம்ம ஊர்ல, ஏன் இங்க இவ்வளவு அநீதி நடக்குது, கவர்மெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்காங்க அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி எழுப்ப, இதை பண்றதே கவர்மெண்ட் தான், என்ன பண்றது, உண்மையை விட எங்க போய் தான் ஃபேஷனா இருக்கு, இதெல்லாம் சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் அழுது அப்படியே கட்டி பிடிச்சிக்க கட் பண்ண அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா நாளுக்கு நாள் ஜோஸ்பினோட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வீட்டுல வறுமை அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு ஒரு பொருளா விற்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு ரேடியோ பெட்டி எடுத்துன்னு போய் கொண்டு போய் விற்கிறாங்க. சோ இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் அந்த கேஸ் ஆனது கோர்ட்டுக்கு வருது. ரொம்ப பரபரப்பா நம்ம பெசி வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படியே ரெடி ஆயிட்டே இருக்கும்போது நம்ம ஜோஸ்பினுக்கு திடீர்னு அவங்க ஜா லைன்ல வலிக்க ஆரம்பிக்குது. என்ன இது வலிக்குதுன்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க ஜால இருந்து ஒரு பகுதி மட்டும் அப்படியே கழண்டு கீழே விழுது. இதை பார்த்துட்டு தாத்தா ஒரு பக்கம் அலற, ஜோஸ்பியன் ஒரு பக்கம் வலி தாங்க முடியாம கதறிட்டு இருக்க தாத்தா ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. ஆனா கோர்ட்ல சாட்சி சொல்றதுக்காக ஜோஸ்பியன் வந்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேக்குறாங்க. பட் ஜோஸ்பியனால சுத்தமா முடியல. அவளும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட இங்க கோர்ட்ல தான் காட்டுறாங்க. அந்த ரேடியம் ஃபேக்டரி எதிர்த்து நிறைய பேர் சாட்சி சொல்றதுக்காக வந்திருக்காங்க. குறிப்பா அதுல வந்து நம்ம ஹீரோயின் அக்கா மேரி கூட ஒர்க் பண்ணாங்களே, அவங்க தான் இப்ப சாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கத்து கொடுத்ததெல்லாம் மூணே ஒரு விஷயம் தான், டிப் பண்ணும், லிக் பண்ணும், பெயிண்ட் பண்ணும். Dip lick paint, dip lick paint, இதை தான் நாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். அதோடைய பாதிப்புடைய முழு உருவமா தான் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். என் பல்லுல முக்காவாசி கொட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல ஆரம்பிக்க தொடர்ந்து அதனால பாதிக்கப்பட்ட நிறைய பேரை கொண்டு வந்து சாட்சியங்களா இவங்க சப்மிட் பண்ண இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயின் தரப்புல இருந்து செக் பண்ண டாக்டர் இருக்கார் இல்லையா, அவருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனில ஒர்க் பண்ண 4 பேருக்கு மேல நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாருடைய உடம்புலயும் ரேடியேஷன் பாதிப்புகள் இருக்கு, அதுக்கு காரணம் அந்த ரேடியம் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த நியூஸ் வைரல் ஆகுது, நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வருது. அதை அங்க வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் படிக்கிறாங்க. படிச்சுட்டு இதுக்கு மேலே இங்க வேலை செய்யணுமான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேள்வி கேட்கறாங்க. ஆனா பல பேர் இந்த வேலையை விட்டுட்டா வீட்டுல பொழப்பு எப்படி ஓடும், என் ஹஸ்பண்ட் சொன்னார் இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான், இதை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வேலைக்கு போயிடுறாங்க. குடும்ப சூழல் காரணமாக பல பேர் வந்து இந்த நியூஸ் எல்லாம் வெளியில தெரிய வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாம வேலைக்கு தொடர்ந்து அங்க போயிட்டே தான் இருக்காங்க. இதுக்கடையில அந்த கம்பெனிக்காரங்க காசு கொடுத்து வீட்டுல கல்லடிக்க சொல்றது, அந்த கல்லுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமான வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி அனுப்புறது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஹீரோயின் வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி பொறுத்துக்கிறாங்க. இதுல இவங்க நியூஸ் வைரல் ஆக ஆரம்பிக்குது. அப்ப ஆலிஸ் ஹாமில்டன் சொல்லிட்டு ஒரு சமூக போராளி இருந்தாங்க. அவங்க இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு தெருவில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கேத்ரின் ட்ரிங்கர் அவங்களுக்கு ஒரு லெட்டர் போறாங்க. இவங்க ஆக்சுவலி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ரேடியம் உண்மையிலேயே வந்து ஒரு பாய்சனஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த கம்பெனி அதை காசு கொடுத்து மாத்திட்டாங்க. சோ கண்டிப்பா நீங்களும் வந்து எங்களுக்காக போராடணும், இந்த ரேடியம் உடைய ஆபத்தை பத்தி வெளி உலகத்துக்கு நீங்களும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுத கட் பண்ணா மறுபடியும் கோர்ட்ரூம். அங்க அந்த கம்பெனி டாக்டரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நீங்க தானே மேரிக்கு வந்து சிஃபிலிஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் கொடுத்தது, அவ உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ரேடியம்னால எந்த ஒரு ஆபத்தும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, ரேடியம்னால என்ன ஆபத்து சார் இருக்கு, நம்ம மருத்துவத்துறையிலேயே நிறைய ரேடியேஷன்லாம் யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கீங்க, பண்ணிட்டு தானே இருக்கும், அதுல என்ன ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமா பேச அதை எதிர்த்து வக்கீல் ஹென்றி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு. நீங்க சர்டிபிகேட் டாக்டரா, சர்டிபிகேட் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. பாவம் அவர்கிட்ட சர்டிபிகேட்டே இல்ல. அந்த இடத்துல அவர் லாக் பண்ணி இவரெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணதுக்கு தகுதியே இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சாட்சியம் இல்லாம நம்ம வக்கீல் மறுத்துறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த கம்பெனியுடைய ஃபோர்மேனான அந்த ராய்டர் அவர் கூப்பிடுறாங்க. அவரை கூப்பிட்டு மேரி இறந்து போனதுக்கு அப்புறமா தொடர்ந்து உங்க கம்பெனில வேலை செய்யக்கூடிய பெண்கள் பாதிப்படையும் போது நீங்க அந்த ரேடியம் தான் ப்ராப்ளமான்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எடுத்தீங்களா, செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, செக் பண்ணுமே, அதான் மிகப்பெரிய கேத்ரின் ட்ரிங்கர் அவங்களே வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்களே இந்த ரேடியமால எதுவுமே பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. இவரானர் இதெல்லாம் காசு புடுங்கிறதுக்கான ஒரு ட்ரிக்கு, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது, ரேடியம்ல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் அப்ரூவ் பண்ணதே கவர்மெண்ட் தான். இதோ இந்த மாதிரி ஒரு 4 பொண்ணுங்க வயசு கோளாறுல தப்பு பண்ணிட்டு அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு நோயை வாங்கிக்கிட்டு கடைசியில ரேடியம் தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேஸ் போடுறது ஃபேஷன் ஆயிடுச்சு, அவங்க தப்ப மறைக்கிறதுக்காக எங்க கம்பெனியை வந்து குற்றம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவும் தரக்குறைவா இவன் பேசிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இந்த கேஸ் அப்படி பேசி பேசி டைலூட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இதை கேட்டு அந்த சாட்சியங்களுக்கு வந்த பெண்களால சுத்தமா தாங்கிக்கவே முடியல. என்னடா இந்த கேஸுக்கு சாட்சி சொல்ல வந்துட்டு இப்படி அசிங்கப்பட வேண்டியதா இருக்கே பப்ளிக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கூனி குறுகுறாங்க. இதுக்கிடையில நம்ம ஹீரோயின் மேனேஜர் லீச்சை பாக்கிறதுக்காக கம்பெனிக்கு போறாங்க. அங்க போனா அந்த மேனேஜர் லீச் இல்ல. அதனால அந்த சூப்பர்வைசர் அந்த லேடி கிட்ட கேட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் லீவ் போட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச லட்சம் மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மூஞ்ச தொங்க போட்டுன்னு நம்ம ஹீரோயின் அந்த இடத்த விட்டு போகும்போது அப்ப அந்த சூப்பர்வைசர் லேடி மனசு தாங்க முடியாம, ஏமா ஒரு நிமிஷம் நில்லுமா, அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, சென்ட் பிரான்சிஸ் ஹாஸ்பிட்டல்ல தான் அவரை அட்மிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லி அனுப்ப நேரா போயிட்டு நம்ம பெஸ்ஸி அவரை மீட் பண்றாங்க. அவரை மீட் பண்ணி இந்த மாதிரி எங்க அக்கா டைரியில எழுதி வச்சிருந்தா அந்த ரேடியம் ரொம்ப ஆபத்தானது, அதை லிக் பண்ணாத, அது ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவளை நீங்க வார்ன் பண்ணிருக்கீங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ரேடியம் ஃபார்முலாவை கண்டுபிடிச்சதே இவர் தானா. முன்னாடியே அதுல இருக்கக்கூடிய ஆபத்துக்கெல்லாம் இவருக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா பிசினஸ் நல்லா போயிட்டு இருந்திருக்குது, அது இவங்களுடைய கண்ணை மறைச்சிருக்கு. கடைசியில அந்த விஷ பாம்பானது என்னையும் தாக்கிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சோகமா சொல்ல, நீ கேஸ் போடுறதே வேஸ்ட்டுமா, இவ்வளவு பெரிய கம்பெனி எதிர்த்து உன்னால எதுவுமே பண்ண முடியாது, யாராலையும் இதை மாத்த முடியாதுமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் ஒண்ணு சொல்றாங்க, இல்ல ஒருத்தரால முடியும், அது நீங்க தான். உண்மையிலேயே எங்க அக்காவை காதலிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ரேடியமால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, இந்த கம்பெனி என்ன மறைக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து தயவு செஞ்சு கோட்டேரி சொல்லுங்க, நீங்க சொன்னீங்க அப்படின்னா பல உயிர்கள் காப்பாற்றப்படும் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டுக்க அவருமே வந்து ஓகே சொல்லிடுறாரு. அவ்வளவுதான். அடுத்த சீன் கோர்ட்ல தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோனை கூப்பிட்டு தான் விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு இந்த ரேடியம்னால தான் பாதிப்பு அப்படின்றது எப்ப தெரிய வந்தது, எப்படி நீங்க இதுக்கு கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க நம்ம ஹீரோனும் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அக்கா, அவங்க மரணத்துல இருந்த சந்தேகம், அட்டாப்சி பண்ணி பார்த்ததுல ரேடியம்னால தான் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன். இப்ப ரெண்டாவது அக்கா பாதிக்கப்படுறது. அது மட்டும் இல்லாம பல வருஷங்களுக்கு முன்னாடியே மேனேஜர் லீச் அவங்க அக்காவை இந்த ரேடியமை யூஸ் பண்ணாத, லீக் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க டைரியில எழுதி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த டைரியை இப்ப எடுத்து காட்ட இதை வந்து கோர்ட்ரூம் வந்து ஒரு சாட்சியா ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப கம்பெனி சைடு வக்கீல் நம்ம ஹீரோனை பார்த்து, எல்லாம் சரிமா, ரேடியம்னால தான் இவ்வளவு பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க, என்னால முடியாது, ஆனா ஒருத்தரால முடியும், அவர் தான் மேனேஜர் லீச் அப்படின்னு மாதிரி சொல்ல, அவ்வளவுதான் கோர்ட்டே ஸ்தம்பிச்சு போயிடுது. அடுத்த இயரிங்க்கு கேஸ் தள்ளி வைக்கப்படுது. அது முடிஞ்சு நம்ம ஹீரோயின் அதுக்கப்புறம் ரேடியமால பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படியே வெளியில வராங்க. அவங்கள அப்படியே இந்த பிரஸ் பீப்புள் சூழ்ந்துக்கிறாங்க. அவங்க பல கேள்விகள் எடுத்து வைக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் சிம்பிளா பவர்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸ்ல சொல்றாங்க, இதுக்கப்புறமா ரேடியமால ஒரு உயிர் போனா கூட அது கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி ஒரு காட்டமான ஒரு பைட்டா இவங்க சொல்லிட்டு போயிட அவ்வளவுதான். இந்த வார்த்தைகள் எல்லாம் தீயா பரவுது. நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாடு முழுக்க இருந்து நிறைய சப்போர்ட் லெட்டர் மூலியமா நம்ம ஹீரோனுக்கும் அவங்களுடைய அக்காவுக்கும் நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோயின் போராட்டத்துல முன்னேறி போயிட்டே இருக்காங்க. ஆனா இன்னும் அந்த கம்பெனில குடும்ப சூழல் காரணமாக நிறைய பேர் அந்த பிரஷை லிக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை அந்த கம்பெனில இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் லேடி பார்த்துட்டு அவங்க மனசே பொறுக்காம இந்த ரேடியம் ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று எழுதி கொடுத்திருப்பாங்க தெரியுமா கேத்ரின், அவங்களுக்கு கால் பண்ணி இந்த கம்பெனி கேத்ரின் கொடுத்த ரிப்போர்ட்டை காசு கொடுத்து மாத்தினதை எல்லாத்தையும் சொல்லிட, இப்ப அப்படியே கட் பண்ணா கோர்ட் ஹியரிங் சாட்சி சொல்லத்துக்கு மேனேஜர் லீச்சே வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து கோர்ட்ல கேக்குறாங்க, நீங்க அந்த மேரின்ற பொண்ணு கிட்ட சொன்னீங்களா அந்த ரேடியம் பிரஷை வந்து லிக் பண்ணாத, அந்த ரேடியமால ஆபத்து அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, ஆமா சொன்னதான், ஆனா அந்த பிரஷ் கிளீனா இருக்காது, டர்ட்டியா இருக்கும், ஹைஜீனிக்கா இருக்காது, அதுக்காக தான் அதை லீக் பண்ண வேணாம்னு சொன்னேன், மத்தபடி ரேடியமால எந்த ஒரு ஆபத்தும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அப்படியே ஒரு பிளேட்டை திருப்பி போட்டுருவாரா. அவ்வளவுதான், நம்ம ஹீரோயின் சைடு அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. அவங்க சுத்தமா இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஹீரோயின் கண்ணெல்லாம் கலங்கிடுது. என்னன்னு பார்த்தா எஸ், அவருமே வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அந்த கம்பெனி. உடனே ஓடி வந்து வெளியில படிக்கட்டுல உட்காந்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துலேயே நம்ம போட்டோகிராஃபர் ஹீரோ வந்து சமாதானப்படுத்துறான். ஏய் என்ன இதுக்கே இப்படி ஆயிட்டுனா அப்படி, நீ ஒரு பிரேவ் கேர்ள், நான் தான் சொன்னல நம்ம போராட வேண்டியது இன்னுமே நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டே இருக்கும் போது அப்ப குடுக்குறாங்க பாருங்க கோர்ட்டுக்கே ஒரு அதிர்ச்சி. வேற யாரு ரிப்போர்ட் கொடுத்த கேத்தரின் அவங்களே நேரா களத்துல இறங்கி சாட்சி சொல்லத்துக்காக வந்து உட்கார, இதுக்கு மேல என்ன சாட்சியம் வேணும்? ஆமா, இந்த ரேடியம் பாய்சனஸ் தான். பாதிக்கப்பட்ட பெண்களை நான் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க உடல் நிலைமை ரொம்பவே மோசமா இருந்தது. அவங்களுடைய பிளட் பிரஷர்ஸ்லாம் கண்ணா பின்னான்னு இருந்தது. எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரேடியம் தான். அதோடைய விளைவுகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்புறம் ஏன் நீங்க ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது, நான் மாத்தி கொடுக்கலங்க, இந்த கம்பெனிக்காரங்க தான் அவங்களுக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கம்ப்ளீட்டா ரிப்போர்ட்டே மாத்தி இருக்காங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா இவங்க போட்டு உடைக்க, அவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன வேணும், நம்ம ஹீரோயின் தான் கேஸ்ல வின் பண்ண போறாங்க அப்படின்னு தானே இந்த சீனை பார்க்கும்போது நினைப்போம். ஆனா அதுதான் இல்ல, இங்க தான் ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனிக்காரங்க அவனுங்க அதிகாரத்தை யூஸ் பண்ணி நேரா ஜட்ஜி கிட்டயே போயிட்டு ரெக்வஸ்ட் வச்சு 18 வாரங்கள் டைம் கேட்கறானுங்க. அதை கேட்ட ஜட்ஜுமே வந்து 18 வாரங்கள் டைம் கொடுத்துட்டாரு. இது அங்க உட்கார்ந்து இருந்த மக்கள் மனசுல ஒரு பயங்கரமான அதிருப்தியா இருக்குது. இந்த 18 வாரத்துல அவனுங்க என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? சோ அதுக்கப்புறம் என்ன, நாடு முழுக்க இந்த பிரச்சனை இன்னும் பெருசா வெடிக்குது. தீர்ப்பை சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு ஏன் 18 வாரங்கள் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா வெடிக்குது. கூடவே நாடு முழுக்க இதே மாதிரி ரேடியம் யூஸ் பண்ற கம்பெனிஸ் இருப்பாங்க தெரியுமா, அங்க ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு வந்து அவங்க ஏதோ ஒரு பெரிய போராளி மாதிரி லெட்டர்ஸ்லாம் அனுப்புறாங்க. இதுக்கிடையில நம்ம மேனேஜர் லீச் இருக்கார் இல்லையா, அவரை சந்திக்கிறதுக்காக நம்ம ஹீரோயின் போறாங்க. ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்பதான் அவர் ரொம்ப உருக்கமா ஒரு விஷயத்த சொல்றாரு. என் அக்கா வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட், அவளை குணப்படுத்தினதே இந்த ரேடியம் தான். அவ கம்ப்ளீட்டா குணமாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனா கடைசியில் அவளை சாகடிச்சதே அந்த ரேடியம் தான். அவளுக்கு 2 பசங்க இருந்தாங்க, அவங்கள நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா அமெரிக்கன் ரேடியம் அவங்கள கைவிடாது, அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்கள நல்லா பத்திரமா பாத்துக்கும். நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமா ஒரு அழ ஆரம்பிக்க, எஸ் அவருடைய குடும்பத்தை டேக் கேர் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி இவரை மாத்தி பேச வச்சிருக்காங்க. அதனால நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசல, அவங்களுமே அழுதுகிட்டு வீட்டுக்கு வந்துற. நாளடைவில் அக்காவுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு. இதுக்கிடையில இந்த ரேடியமால பாதிக்கப்பட்டு கேஸ் போட்டாங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், அவங்களையும் இந்த கம்பெனிக்காரங்களையும் கூப்பிட்டு சமாதானம் பேசுற மாதிரி ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றாங்க. அதுக்கு தலைமை தாங்கக்கூடியது இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஜட்ஜே தான். அவர் வந்துட்டு இப்ப என்ன சமாதானம் பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நியூ ஜெர்சியில இருக்கக்கூடிய ஃபேக்டரி உங்க மூடுறேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரேடியமால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு $10,000 தருதான் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு பதில் இந்த கேஸை நீங்க வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோனுக்கு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாங்க. வெறும் இந்த ஒரு ஃபேக்டரியை மூடுறதுக்காக ஒன்னும் நான் இந்த போராட்டத்தை பண்ணல, உலகம் முழுக்க இந்த ரேடியமால ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை நிறுத்தத்துக்காக தான் இந்த கேஸை நான் போட்டேன், அதெல்லாம் ஒருபோதும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபரை வந்து டினை பண்றாங்க. ஆனா இவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க இல்லையா, அந்த $10,000 அந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பணம், அவங்க கரண்ட் ஜென்ரேஷனே செட்டில் ஆகக்கூடிய ஒரு பணம். அதனால அவங்க கொஞ்சம் தயங்க, எஸ் ஆல்ரெடி அவங்க வேற பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்க இருக்க போதோ இன்னும் கொஞ்ச நாளைக்கா, அதே தான் நம்ம ஹீரோனுடைய ஜோஸ்பியன் அக்காவும் இல்லையா, அதான் அந்த ஒரு ஃபேக்டரியை மூடுறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, விட்டுலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க அக்காவும் கேட்க, மிஸ்ஸஸ் வில்லிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது கரெக்டுன்னு தான் தோணுது. ஸோ அதனால மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா சைன் போடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காமலே சைன் போடுறாங்க தன்னுடைய அக்காக்காக, மீதி இங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவங்களுக்காக. அதே மாதிரி அந்த ரேடியமால பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே, அதாவது அந்த பர்டிகுலர் கம்பெனி இருக்குல்ல நியூ ஜெர்சி, அதுல பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே வந்து $10,000 தராங்க. கூடவே அந்த ஒரு பிரான்ச்சை மட்டும் க்ளோஸ் பண்றாங்க. இதை கொஞ்சம் கூட நீங்க கதையில எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இல்லையா, பட் அதுதான் உண்மையிலே நடந்திருக்குது. அதுக்கப்புறமா நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜோஸ்பியனோட நிலைமை மோசமா போயிருக்கு. கூடவே இருந்து தன்னுடைய அக்காவை நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க ஹீரோயின். ஸோ இது இவங்களுடைய போராட்டத்தோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோன்னா அதுதான் கிடையாது. அதுக்கப்புறம் வேர்டிங்ஸ்ல ஒரு சில விஷயங்களை நமக்கு காட்டுறாங்க. கரெக்டா 1970s வரைக்குமே இந்த ரேடியம் இருக்கக்கூடிய வாட்சை எல்லாருமே வந்து பயன்படுத்திட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா இந்த ரேடியம் கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க தொடங்கி வச்ச அந்த போராட்டமானது கொஞ்சம் கொஞ்சமா கல்ட்டு மாதிரி வளர்ந்து நாளடைவுல உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்ல வந்து ரேடியமால வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்திருக்காங்க, சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா நாளடைவுல அந்த ரேடியமுடைய பயன்பாட்டும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா நிறுத்தப்பட்டிருக்கு. இப்படியே அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 90s 20ஸ்ல வந்து இந்த போராட்டத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. 70s 80s வரைக்கும் ஆயிருக்கு அவங்களுடைய போராட்டம் வெற்றி பெற. ஸோ அதனாலே இது வரலாற்றுல ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டமா பார்க்கப்படுது. அதுதான் இந்த கதையே. ஸோ இந்த படம் எப்படி இருந்தது, வரலாற்றுல நடந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.